ரெய்டு வந்து அவங்களுக்கு தகவல் கிடைத்ததின் பேர்ல தான் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இங்க எதுவும் பழி வாங்கும் நோக்கம் கிடையாது. அதே மாதிரி போற இடத்துல கோடிக்கணக்கான ரூபாய் பிடிபடுறது நீங்க எல்லாரும் பாத்தீங்க. அவர்களுக்கு கிடைத்த தகவலின் பேடி ரெய்டு நடக்குது. இது ஜனநாயகத்திற்கே ஒரு தலைகுனிவு. உறுதியாக மக்களுக்கு இந்த மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்து ஜெயிக்கிறத விட இவங்க எல்லாம் அமைதியா இருக்கலாம். அந்த நிச்சயம் இது ஜனநாயகத்திற்கு ஒரு தலைகுனிவு. இது அது உண்மையில் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும். அதை விட்டுட்டு தேர்தல் ரத்து என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தவறு செய்த அந்த கேண்டிடேட் துரைமுருகன் அவருடைய பையனை தகுதி நீக்கம் செய்யணுமே ஒழிய தேர்தல் ரத்து என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இருப்பினும் ரத்து ஆகியிருக்கிறது. ஆனால் எப்ப தேர்தல் வந்தாலும் உறுதியாக நான் சொல்றேன், அண்ணன் ஏ சி சண்முகம் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிச்சயம் வேலூரில் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நாள் எங்களுடைய நான்கு தொகுதியிலும் பிரகாசமாக இருக்கு. எல்லா தொகுதிக்கும் நான் போயிட்டு வந்தேன், நாற்பதுக்கும் நான் போனேன். எங்களுடைய நாலு தொகுதியும் மிகப்பெரிய பிரகாசமான ஒரு வெற்றியை இருபத்தி மூணு மே இருபத்தி மூணு வரும்பொழுது நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. நாற்பதும் வென்று எடுப்போம் எங்கள் கூட்டணி. நன்றி. Thank you thank you.